எதற்காக நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், number one, the heart is very vulnerable. நம்முடைய இருதயம் என்பது மிக சுலபமாக பாதிக்கப்பட முடியும். எல்லாரும் சொல்லுங்க, என்ன செய்யப்பட முடியும்? ஆமா, சுலபமாக பாதிக்கப்பட முடியும். Our heart is very vulnerable. Vulnerable. இந்த இருதயம் இருக்கு பாருங்க, இதுக்கு ரொம்ப எதிர்ப்பு சக்தி ரொம்ப கிடையாது. ரொம்ப சீக்கிரமா இந்த இருதயம் கெட்டு போக முடியும். அதனாலதான் அதை பாதுகாக்கணும். ரெண்டு நாளைக்கு முன்பாக ஒரு சகோதரன் ஐசியூல இருந்தார். அவருக்கு ஒரு இருதய நோய் வந்திருந்தது. அவரை சந்திக்கும்படியாக நான் போயிருந்தேன். அப்போ உள்ள போகும்போது அங்கே ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவங்க குடும்பத்தார். அவங்களும் கூட வர்றேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, என்னை அழைத்து கொண்டு போன டாக்டர் சொன்னாங்க, பாஸ்டர் நீங்கள் மட்டும் வாங்க. அப்போ அப்போ அவங்க மூணு பேர் நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு என்னை உள்ள உள்ளே போகும்போது சொல்கிறாங்க, பாஸ்டர் எல்லாரும் வந்தாங்கன்னா அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நம்ம வந்து அதிகமான பேர் விசிட்டர்ஸ் கொண்டு போகக்கூடாது, நீங்கள் மட்டும் வாங்க. அப்போ நம்முடைய சரீரத்தை வந்து இன்ஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பாதுகாப்பாக வைக்கிறாங்க. அது ரொம்ப வீக்காக இருக்கிற நேரம், அந்த நேரத்தில் அநேக விசிட்டர்ஸ் வரக்கூடாது. நான் சொல்லுவேன், சரீரம் இன்ஃபெக்ட் ஆகிறத விட வேகமாக இன்ஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு பலவீனம் எதுக்கு இருக்குன்னு சொன்னால் இருதயத்துக்கு இருக்குன்றதை மறந்து, அதுக்காக தான் அதை காத்துக்கொள்ளணும். இருதயமானது சுலபமாக வஞ்சிக்கப்பட முடியும், வஞ்சிக்கப்பட முடியும். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டு முதல் மூன்று வசனங்களை பாருங்க. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். மூன்றாம் வசனம், ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். கவனிச்சிங்களா? இங்க ஏவாளுடைய இருதயத்தையே அவன் வஞ்சித்துட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவ சமூகத்துல தேவனோடு நடந்த ஒரு கூட்டத்தை அவன் வஞ்சித்துட்டான். உங்கள் இருதயம் கெடுக்கப்பட்டுருமோ, இன்ஃபெக்ட் ஆயிடுமோ ரொம்ப பயமா இருக்குன்றார். அதுல ஏதாவது ஒரு கரை வந்துருமோ, அது கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து கெடுக்கப்படும்படி அது விலகிருமோன்னு பயமா இருக்கு. அதுக்காக தான் உங்க மேல வைராக்கியமா இருக்கேன். இருதயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது, அது வந்து சீக்கிரமா இன்ஃபெக்ஷனை பிடிச்சிரும். நம்ம கவனமா இல்லைன்னா, அதை காக்கலை என்று சொன்னா அது வஞ்சிக்கப்பட முடியும், ஏமாற்றப்பட முடியும். சின்ன காரியங்கள் கூட அதை ஏமாத்திரும், அதை வழிவிலக பண்ணிரும்.